மாம்பழ கட்சியிலேருந்து வந்திருக்கிறோம். ஐயாவுக்காக கொஞ்சம் ஓட்டு போடுங்க. நம்ம பசங்கள்லாம் இன்னும் படிக்க முடியாமல் தவிக்குதுங்க. இன்னும் இடஒதுக்கீடு கிடைக்கல. எல்லாம் நம்மளாம் ஒவ்வொரு வீட்லேயும் பிள்ளைங்கள்லாம் தவிச்சு நிற்குதுங்க.
போதும் போதும்.
தயவு செஞ்சு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. ஒரு ஓட்டை கூட மாற்றி போடுறாங்க. எல்லாரும் மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். மாம்பழத்துக்கு தான் எந்த ஓட்டும் மாறாது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு ஓட்டு மா அதிமுககாரர் வந்து கேட்குறானுங்க, திமுககாரன் வந்து கேட்குறானுங்க அப்படின்னு நம்ம மனசு இறங்கி நம்ம ஓட்டு போட்டுடுவோம். அதுக்கப்புறம் அவங்கள கண்டே பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம திரும்பி கூட பார்க்க முடியாது. இவர் தங்கர் பச்சான் நிற்கிறாரு. நம்மளுக்கு ஒரு சொல்லி நம்ம அடையாளமே தேவையில்ல. தங்கர் பச்சான்னு பேர் சொன்னா தெரியும்.
தெரியும் தெரியும் பார்த்து.
பத்திரக்கோட்டைக்காரர் நிற்கிறாரு. நம்மளை பத்தின அடையாளங்களை ஃபுல்லாக வெளியே கொண்டு வந்தது அவர் மட்டும்தான். நம்மளுக்காக போராடினவர் ஐயா மட்டும்தான். ஐயா, சின்னையா, தங்கர் பச்சான், இவங்க மூணு பேர் தான் நம்மளுக்காக வந்து நிற்க போறவங்க. ஆரணிக்காரர் வந்து இங்கே வந்து நிற்க போகிறது கிடையாது. இதோ அந்த பண்ருட்டில் எம்எல்ஏ இருந்து தோத்து போய் திரும்பி வந்து இங்கே வந்து நிற்கிறா நின்று நம்மளாம் ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்களும் இது பண்ண போறது. மத்தியிலேயே மோடி வந்துட்டாருன்னா நம்மளுக்கு பல திட்டங்கள் இருக்கு. ஐயாலாம் அறிவிச்சிருக்கிறாரு. மாசம் மூவாயிரம் வரைக்கும் நாங்கள் தரோம்லாம் அறிவிச்சிருக்கிறாரு. அதனால் தயவு செஞ்சு இந்த வாட்டி உங்க ஓட்டை மட்டும் எல்லாத்தையும் அண்ணனா இருந்தவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. உங்க சொந்த மதத்தையும் சொல்லுங்க. எல்லாத்தையும் சொல்லி ஓட்டை போடுங்க. அதான் அதிகமாக வரமா. ஐயாவுடைய ஆதரவோட தங்கர் பச்சான் இருக்கிறாரு. நம்ம ஊருக்காரரு, அவருக்கு அடையாளம் தேவையில்ல. இந்த வாட்டி ஓட்டை எல்லா ஓட்டையும் போடணும். அதான் வேற ஒன்றும் ஒரு ஓட்டு கூட மாறாம எல்லா ஓட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க. நம்மளுக்காக அவர் குரல் கொடுப்பாரு. நம்மளுடைய வழி வருத்தங்கள்லாம் தெரிஞ்சாலே, அவரும் ஒரு விவசாயி தான். இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு பத்திரக்கோட்டையில. எட்டி பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். தயவு செஞ்சு அவர் கொஞ்சம் ஓட்டு போடுங்க. எல்லா ஓட்டையும் சொல்லிடுங்க. எல்லா குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லி ஓட்டு போட சொல்லுங்க. நீங்கள் பெரியவங்களா இருக்கிறீங்க, நீங்கள் சொன்னாலும் பத்து பேரும் கேட்பாங்க. கொஞ்சம் எல்லா ஓட்டையும் கொஞ்சம் மாம்பழத்தை பார்த்து போட சொல்லுங்க ஐயா. உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கக்கூடாது, எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கிறீங்க. இருந்தாலும் கேட்க வேண்டியது கடமை. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டிருக்கோமா. எல்லா பசங்கள்ட்டையும் கூட ப பழகிற பசங்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு ஓட்டு கூட மாற்றி போட்டுறாதீங்க. நம்ம இப்போ நிற்கிற ஓட்டில் எதையாவது ஒன்றை பார்த்து பாவம் பார்த்து திமுக போட்டுறாதீங்க. இந்த புள்ளியோ எதிர்காலத்துக்காகவாது மாம்பழத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. மாம்பழம் பண்ணுறாதீங்க ஐயா. கொஞ்சம் சிரமமா பத்து நாள் உழைங்க. பத்து நாள் உழைச்சா போதும் நம்மளுக்கு. நம்மளுக்கு தங்கர் பச்சான் நிற்கிறாரு. நம்ம வேற எதுவுமே கேட்கணும். ஐயா, சின்ன ஐயா, தங்கர் பச்சான் மூணு பேரை சொன்னாலே போதும், நம்மளுக்கு ஓட்டு விழுந்துடும். நீங்களும் கொஞ்சம் இங்க ஓட்டு கேட்கக்கூடாது, நீங்க தீவிரமா செய்யுங்க ஏன்னான்னு கேட்டுக்கிட்டு கேட்டுட்டு போக வந்திருக்கிறோம். நம்ம மக்களையும் வந்து பார்த்துட்டு போறோன்றதுக்காக வந்திருக்கிறோம். வரமா இல்லாட்டி சொல்லுங்கம்மா. மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் உங்க தம்பிங்களா நினைச்சி இந்த வாட்டி மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. ஒரு ஓட்டு கூட மாத்தி போடாதீங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை ஓட்டையும் மாம்பழத்துக்கு பார்த்து போடுங்க. இவங்க மட்டும்தான் வந்து நம்மளுக்காக நிற்பாங்க. ஆரணிக்காரெல்லாம் வந்து இங்க வந்து கண்டுக்க போறது கிடையாது. முரசுல நிக்கிறவங்களும் யாருன்னே பாதி பேருக்கு தெரியாது. இவர் நிக்கிறது யாரு தெரியுதுங்களா?
சரி சரி.
யார் நிக்கிறது? பத்திரக்கோட்டைக்காரர் நிக்கிறாரு, தங்கர் பச்சான் நிக்கிறாரு. அவர்னா நம்மளுக்கு எட்டி பார்த்த தூரத்துல இன்னும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்மளை பத்தின எல்லா வழிவர்த்தம் எல்லாமே தெரியும். நம்ம சொந்த பந்தம் மாதிரி. ஆனா இவருக்கு ஓட்ட உரிமையா உங்க சொந்த பந்தங்கள்ட்டையும் கேட்டு ஒரு ஓட்டு கூட மாறாம கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த வாட்டி ஓட்டை போட்டு விடுங்கம்மா. பாருங்கம்மா.
அதான் எங்கள் மாமா இதில் தான் நிற்கிறாரு.
இவங்க மாமா நிக்கிறாரா? யார் தகர வச்சான மாமா? சரி, சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். உங்க வீட்டு போல தான் நிக்கிறாரு, நம்ம நம்ம ஊருக்காரரு. மறந்துடாதீங்க, மாம்பழம் சின்னத்துக்கு எல்லாரையும் கொஞ்சம் ஓட்டு போட சொல்லுங்க. ஒரு ஓட்டையும் மாத்தி போடாம எல்லா ஓட்டையும் மாம்பழத்தை போட சொல்லுங்க. நாளைய சமுதாயத்துக்காவது இடஒதுக்கீடு கிடைக்கட்டும். ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையா ஐயா போராடிட்டு இருக்கிறாரு, இன்னும் இடஒதுக்கீடு கிடைக்கல. திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் ஏமாத்திட்டு தான் இருக்கிறானுங்க. இப்பயும் நம்ம ஏமாந்தோம்னா இனிமேட்டு நம்மளை யாரும் காப்பாற்றவே முடியாது. அதை மனசுல வச்சுக்கங்க. கொஞ்சம் எல்லாரையும் ஐயாவை எல்லாரையும் ஒரே சின்னமா மாம்பழமா போ பார்த்து போட சொல்லுங்க. சரிங்க ஐயா, வரமா.